திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இதற்காக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டிருந்தோம். தேசத்தின் பாராளுமன்ற தேர்தலுக்காக நாம் கடந்த சில மாதங்களாக Cross tv மூலமாக ஒவ்வொரு நாளும் நேரலையில், யூடியூப் மூலமாகவும் கிராஸ் டிவியிலும் நேரலையாக நம்ம ஜெபித்தோம் பாராளுமன்ற தேர்தலுக்காக. அந்த தேர்தல் தான் இந்த நாளில் தொடங்க இருக்கிறது. அதுவும் முதல் முதலாக ஏப்ரல் 19ஆம் தேதி இன்றைய நாளிலே அது தொடங்க இருக்கிறது. எங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தான் முதல் கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, 102 தொகுதியில இன்னைக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த 102 தொகுதிகளையும் சொல்லி ஜெபிக்க போகிறோம். எந்த இடத்துலையும் வன்முறை நடக்கக்கூடாது, நேர்மையான முறையில தேர்தல் நடத்தப்படணும். நம்முடைய தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா அவருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அது மட்டுமல்ல, எல்லா வாக்குச்சாவடிகள், வாக்கு எந்திரங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை இருக்கும்படியாக இயேசுவின் ரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து வன்முறைகள், கலவர சம்பவங்கள் நடைபெறாதிருக்க நம்ம ஜெபிக்க போகிறோம். தமிழ்நாட்டில் 40 தொகுதிகள் இருக்கிறது. 40 தொகுதிகளிலும் கர்த்தருக்கு சித்தமானவர்கள் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட தேவ திட்டம் நிறைவேற நம்ம ஜெபிக்க போகிறோம். தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்த தேவ திட்டத்தின்படி கர்த்தருக்கு சித்தமானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். இன்னைக்கு 102 தொகுதிகளில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. முதலாவது தமிழ்நாடு, அடுத்தது புதுச்சேரி, அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ராஜஸ்தான், சிக்கிம், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தராஞ்சல், மேற்கு வங்காளம், அந்தமான், ஜம்மு காஷ்மீர், லட்சத்தீவுகள். ஆகவே 102 தொகுதியில் இன்னைக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்போ எல்லாரும் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய தேசத்தில் நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, திருச்சபைகளாக, ஊழியங்களாக, ஊழியர்களாக, தேவ பிள்ளைகளாக ஆண்டவரே கடந்த சில மாதங்களாக நாங்கள் ஜெபித்து வருகிறோம். ஆண்டவரே தகப்பனே, உமக்கு சித்தமானவர்களை ஆண்டவரே நீ ராஜாக்களாக ஏற்படுத்துகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. பலவான்களை ஆசனங்களில் இருந்து தள்ளி தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன், உன்னதமானவர் ராஜ்யங்களுக்குள்ளே இறங்கி உமக்கு சித்தமானவர்களை அதிகாரத்தில் ஏற்படுத்துகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி 102 தொகுதிகளில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதில் நடைபெற இருக்கிற தேர்தலிலே கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. இந்த 102 தொகுதிகளிலும் உமக்கு சித்தமானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா வாக்குச்சாவடிகளிலும் இயேசுவின் இரத்தம் தெளிக்கப்படட்டும். கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. தேர்தல் பணியாளர்கள், இராணுவ வீரர்கள் மீது கர்த்தருடைய பாதுகாப்பு வருவதாக. ஆண்டவரே, எல்லா வாக்கு இயந்திரங்களிலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். தேர்தலுக்கு விரோதமாக தங்கள் ஆளுகையை கொண்டு வர செய்யப்பட்டிருக்கிற யாகங்கள், மந்திரவாத கிரியையுடைய செயல்பாடுகள் அழிக்கப்படட்டும். தலைமை தேர்தல் அதிகாரியை உங்க கரத்துல போட்டு ஜெபிக்கிறோம். தேர்தல் அதிகாரிகளை உங்க கரத்துல போட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீங்க பாதுகாத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவர், ஞானத்தின் ஆவியினால் நிரப்புங்க. நேர்மையான தேர்தல் நடைபெற எல்லாரும் தன்னுடைய வாக்களிக்கும் சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்த ஆண்டவரே தகப்பனே 6.23 லட்சம் ஆண்டவரே வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. உங்க சித்தத்துக்கு நேராக அவங்களுடைய சிந்தை திருப்பப்பட ஜெபிக்கிறோம். முறைகேடான வாக்குறுதிகள் ஆண்டவரே, பரிசு பொருட்கள், பண பரிவர்த்தனை மூலம் எந்த விதத்திலும் வாக்குகள் ஆண்டவரை தவறாக ஆண்டவரை பரிமாற்றம் செய்யப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை முறைகேடுகள் தடுக்கப்பட, வன்முறைகள் கலவரங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆளுகை பாதுகாப்பு வேட்பாளர்கள் மீது இருப்பதாக. போட்டியிடுகிற எல்லா வேட்பாளருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரை எந்த சமூக விரோத செயல்களும் நடைபெறாதிருக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிங்க. ஜூன் 4ஆம் தேதி ஆண்டவரே தேர்தல் ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திர ஆண்டவரே முடிவுகள் வெளியாகும் வரையிலும் எல்லா வாக்கு எந்திரங்களும் பத்திரமாக பாதுகாக்கப்பட, முறைகேடுகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். நேர்மை உண்மை நிலைநாட்டப்படட்டும். உமக்கு சித்தமானவர்கள் எம்பிக்களாக 543 தொகுதிகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட 97 கோடி வாக்காளருடைய சிந்தை உங்க சித்தத்துக்கு நேராக திருப்பப்பட ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தலைமை தேர்தல் அதிகாரியை உங்க கரத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். ஆண்டவர் ராஜீவ்குமார் அவர்களுக்காக, ஞானேஷ்குமார் அவர்களுக்காக, ஆண்டவரே சாது அவர்களுக்காக ஆண்டவரே நன்றியோடு துதிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஞானத்தினால நிரப்பி பயன்படுத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.